இந்த மாதிரி ஒரு டெடிகேஷனா ஒரு செவன்டி ஃபைவ் இயர்ஸ் ஒருத்தரால கொடுக்கவே முடியாதுங்க, கொடுக்கவே முடியாது. ஆக்சுவலி என்ன எமோஷன், என்ன ஃபைட்டு, என்ன ஒரு மெசேஜ், தலைவரை தவிர வேற யாராலையுமே பண்ண முடியாதுங்க. நான் யாரோட ஃபேனும் சொல்ல மாட்டேன், தளபதி, விஜய், அஜித் யாரையும் திட்ட மாட்டேன், கொல்ல மாட்டேன், கமெண்ட் பண்ண மாட்டேன். ஆனா தலைவரை மட்டும்தான் எப்பவுமே சரி. ஆனா இப்ப போட்டி தேவையில்லாம விஜய் பேசுறது.
பத்து வாட்டி இந்த படத்தை பார்ப்பேன். ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. நான் அவ்வளோ பெரிய தலைவர் ஃபேன் இல்லை, ஆனால் எனக்கே இந்த படம் அவ்வளோ பிடிச்சிருக்குன்னா எல்லாருக்கும் பிடிக்கும். யார் வேணாலும் பார்க்கலாம்.
எதனால பிடிச்சதுமா உங்களுக்கு?
எல்லாமே இருக்குங்க. இமோஷனல் ரோலர் கோஸ்டர்னா பார்த்துக்கோங்க. ஃபைட் சீன் இருக்கு, அழற மாதிரி சீன் இருக்கு, ஃபீல் பண்ற மாதிரி சீன் இருக்கு, எல்லாம் பண்ணி எல்லாமே லோகி செம்மையா எடுத்திருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
நீங்க ஒரு ரஜினி ரசிகையா?
நான் அவ்வளோ பெரிய ரஜினி ரசிகனா இல்லை, ஆனால் எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரொம்ப
இந்த இந்த தமிழ் சினிமாவோட ஒரிஜினல் சூப்பர் ஸ்டாருங்கிறது அந்த மனுஷன் மட்டும்தான், வேற எவனும் கிடையாது. வேற எவனும் அந்த இடத்துக்கு நிற்கவும் முடியாது, நினைச்சு கூடியும் பார்க்க முடியாது. அதையும் சொல்றேன், நினைச்சு கூடியும் பார்க்க முடியாது. ஐம்பது வருஷம் சும்மா இல்ல, ஐம்பது வருஷம் இன்னும் ஒரு மனுஷன் ஹீரோவா நிக்கிறானா அது அந்த மனுஷனோட உழைப்பு தான். அந்த உழைப்பு வந்துட்டு பார்த்தா இன்னும் வயித்தெரிச்சல் பட்டுட்டு தான் இருக்காங்க. மேக்ஸ்லாம் தலைவர் உபேந்திரா வர சீன்லாம் அப்படியே ஃபயர் விட்டே இருக்கலாம். கூலிக்கு எப்படி, ஜெயிலருக்கு எப்படி இருந்துச்சு அதே ஈக்குவல் தான் கிளைமேக்ஸ்ல கூலிக்கும். அந்த லெவல்ல இருக்க படம். கொஞ்சம் கூடி மாஸ் குறையல. அதாவது லோக்கி கமல் ஃபேனுன்னாரு, கமலுக்கு கூடி எப்படி வச்சிருப்பாரான்னு தெரியல. அந்த லெவல்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா தலைவருக்கு வச்சுட்டாரு. தலைவர் சொன்னோம்னா ஐம்பது வருஷம் இந்த மனுஷன் சினிமால இன்னும் நிக்கிறாரு. எல்லாத்துக்கும் அவருக்கு அடுத்த வந்த எல்லாருமே சொல்றாரு, எல்லா ஃபேன்ஸா மற்ற ரசிகர் ஃபேன்ஸா இருக்கட்டும் எல்லாருமே வந்துட்டு பாத்தீங்கன்னா வயித்தெரிச்சலா இருக்கு. ஏன் ஏன் தலைவர் வந்துட்டு இப்படி வந்துட்டு பாத்தீங்கன்னா இன்னும் ஐம்பது வருஷம் நிக்கிறாரு அப்படின்ட்டு காலையிலே வந்துட்டு பாத்தீங்கன்னா ஃபயர் விட ஆரம்பிச்சிட்டாரு சோசியல் மீடியால. நல்லா இல்ல நல்லா இல்ல அப்படிலாம் கிடையாது. ஜெயிலருக்கு இதே தான் சொன்னாங்க. ஜெயிலர் எவ்வளவு பெரிய ஹிட் அடிச்சிச்சு, அதே தான் கூலி ஹிட் அடிக்கும், கண்டிப்பா அடிக்கும். ஆயிரம் கோடி அடிக்கும், ஆயிரம் கோடி சொல்ல தலைவர் அடிச்ச ரெக்கார்டை இன்னும் யாரும் அடிக்கல, சரிங்களா? இந்த ரெக்கார்டுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா தலைவர் செட் பண்ணி வச்சுட்டாரு. இன்னொரு ஆள் பிறந்து வரணும் தலைவர் ரெக்கார்டு அடிக்கிறதுக்கு, அவர் வருவாரு. ஜெயிலர் டூவும் இந்த ரெக்கார்டை ஜெயிலர் டூ அடிக்கும். அதான்
சார், தமிழ் சினிமாவில் முதல் ஆயிரம் கோடி படம் அப்படின்னு சொல்றாங்க.
இங்க பாருங்களேன், இதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா பேன் இந்தியா படம்னு சொல்லிட்டாங்க, சரிங்களா? இல்ல ஆயிரம் கோடிங்கிறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா காமனா வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க ஆயிரம் கோடி அடிக்கும் ஆயிரம் கோடி அடிக்கணும்ட்டு. அதாவது இதான் சொல்றேன், தலைவர் அடிச்ச ரெக்கார்டே இன்னும் யாரும் அடிக்காம இருக்காங்க. தலைவர் ஆயிரம் கோடி அடிச்சாருன்னா ரொம்ப சந்தோஷம் தான். அதை அடிக்கிறதுக்கு இன்னொரு ரஜினி வந்துட்டு பரப்பாரெல்லாம் தெரியாது. தலைவர் இருக்கிறேன்னு தலைவர் தான் நம்பர் ஒன்னு. தலைவரை தாண்டி யாருமே வர முடியாது.
இந்த இந்த ஸ்டோரி வந்து விஜய்க்கு எழுதின ஸ்டோரி அப்படின்னு சொல்றாங்க.
அதெல்லாம் கிடையாது,
ஆ
அதெல்லாம் கிடையாது.
ஆ ரஜினிக்கு எழுதின ஸ்டோரி தானா?
தலைவர் இந்த ஸ்டோரி நீங்க வேற எங்கன்னா எழுதுங்க, ஆனா தலைவர் நடிச்சா மட்டும்தான் ஸ்கிரீன் பிரசன்ஸ்.
எழுபத்தி மூணு வயசுல ஒருத்தர் ஹீரோவா நடிச்சிருக்காரு. படம் எப்படி நடிச்சிருக்காரு?
எழுபத்தி நாலு வயசுங்க, ஐம்பது வருஷங்க ஹீரோவா நிக்கிறாருல, அதான் அதான் விஷயமே, அதான் கெத்து. இன்னும் எழுபத்தி நாலு வயசுல என்ன பண்ணி என்னெல்லாம் வந்து நீங்க நான் நட ஓடு சண்டை போடு டான்ஸ் ஆடு அப்படின்னு சொன்னா என்னால முடியுமான்னு தெரியல. அந்த மனுஷன் வந்துட்டு எழுபத்தி நாலு வயசுல நின்று.